வணக்கம், இது Anthiyur J K K M C A S. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காய்கறிகளில் வரக்கூடிய பூச்சி தா பூச்சிகளின் தாக்கலை வந்து கட்டுப்படுத்துவதற்காக சூரிய ஒளிப்பொறி எப்படி அமைக்கிறதுன்னு வந்து பார்க்கலாம் வாங்க.
எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளிப்பொறி அப்படின்னு சொல்கிற சோலார் லைட் ட்ராப் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த சோலார் லைட் ட்ராப் பார்த்தீங்கன்னா, இந்த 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 பேனலில் வந்து சோலார் கல சோலார் லைட் வந்து கலெக்ட் ஆயிரும். இது வந்து சூரிய ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றி கொடுக்குங்க. இது இந்த லைட் பார்த்தீங்கன்னா, இது வந்து நைட்டில் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ், நாலு டு அஞ்சு மணி நேரத்தில், நாலு டு அஞ்சு மணி நேரம் இது ஆன் ஆகுங்க. இது மூலயமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைட் எரியறது மூலயமா பூ பூச்சியெல்லாம் கவர்ந்துரும். இந்த பூ இந்த லைட் மூலயமா. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. இதில் தண்ணி அரை டப் ஊற்றி வச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் விட்டோம்னா ஆவியாகாமல் தடுக்கலாம் தண்ணீரை. அதுக்கப்புறம் இதில் என்ன ஆகும்னா, பூச்சியெல்லாம் வந்து இந்த லைட்டு லைட் அட்ராக்ட் ஆகிறதுனால இந்த பூச்சி இதுலேருந்து விழுந்துரும், பூச்சியெல்லாம் இறந்துரும். அதுக்காக தான் இந்த யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு ஏக்கருக்கு ரெண்டு அப்படிங்கிற விகிதத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எந்தெந்த பயிர்களுக்கு நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி, வெண்டை, மிளகாய், வாழை, தென்னை, இது மாதிரி பயிர்களுக்கெல்லாம் நம்ம இதை உபயோகிக்கலாங்க. இப்போ சூரிய ஒளி வருதுல்ல, அப்போ வந்து இந்த சூரிய ஒளியை வந்து இதை சேமித்து வச்சு நைட் நேரத்தில் வந்து இதை வந்து லைட் ஆன் ஆகிரும். ரெட் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் லைட் எரியுங்க. இதன் மூலிமா பூச்சிகள்லாம் வந்து இந்த லைட்டுக்காக பூச்சியெல்லாம் கவர்ந்து இங்கே வந்துடும். இதில் இந்த இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிருப்பாங்க. தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஆவியாகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருப்பாங்க. அது மூலமாக தண்ணி ஆவியாகாமல் இருக்கும். இப்போ இந்த லைட்டு எரியறது, நைட் ஆனால் அந்த லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இதனால் என்ன ஆகும்னா, பூச்சியெல்லாம் கவர்ந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து விழுந்து பூச்சியோட எண்ணிக்கையும் குறைஞ்சிரும், இனப்பெருக்கமும் குறைஞ்சிரும். அதுக்காக நம்ம இந்த லைட் ட்ராப் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு யூஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இது என்னென்ன என்னென்ன பயிருக்கு யூஸ் பண்ணலான்னா, மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் வாழை எல்லாம் இந்த மாதிரி நிறையா பயிர்களுக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம்.
ஏதோ சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.